Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
பல மாதங்களாக கல்வாரி அனுபவங்களை பெறுகின்றோம். காசாவில் நிகழும் மோதல்களால் இந்த பங்குத்தளத்திற்கு இடம்பெயர்ந்து வந்துள்ள 600 கிறிஸ்தவர்களுடன் அப்பங்குதளத்தைச் சேர்ந்தவர்களும் பல மாதங்களாக இப்பங்கின் வளாகத்தில் தஞ்சம் அடைந்துள்ளனர். அருள்பணியாளர் ரோமனலி காசாவில் தொடர்ந்து நிலைமை மிகவும் மோசமாக உள்ளது. ஆனாலும் கிறிஸ்தவர்கள் அனைவரும் இயேசு கிறிஸ்துவில் தளராத நம்பிக்கையும் எதிர்நோக்கும் கொண்டுள்ளனர் என்றும், கடந்த பல மாதங்களாக மக்கள் கல்வாரி அனுபவங்களை பெற்று வருகின்றனர் என்றும் கூறியுள்ளார் அருள்பணியாளர் கேப்ரியல் ரோமனலி. ச எனப்படும் இத்தாலிய கத்தோலிக்க செய்தி அமைப்பு ஒன்றிற்கு வழங்கியுள்ள நேர்காணலில் இவ்வாறு உரைத்துள்ள காசாவின் திருக்குடும்ப பங்குத்தளத்தின் பங்கு தந்தை அருள்பணியாளர் ரோமனலி அவர்கள், அங்கு அமைதிக்கான அறிகுறிகள் ஏதும் இல்லாத சூழலில் மக்கள் எந்தளவுக்கு மனமுடைந்து போயிருக்கிறார்கள் என்பதை குறித்து விரிவாக விளக்கியுள்ளார். இந்த கொடூரமான மோதலில் ஏற்கனவே 32,000க்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர் என்றும், அவர்களில் 12,000 பேர் குழந்தைகள் என்றும் அந்நேர்காணலில் தனது பெரும் வேதனையை வெளிப்படுத்தியுள்ளார் அருள்பணியாளர் ரோமனலி. காசா நகரத்தில் உள்ள இப்பங்கு தளத்தைச் சுற்றியுள்ள பகுதிகளில் இடிபாடுகள், குப்பைகள் மற்றும் பொதுச் சாக்கடை வெடிப்புகள் யாவும் மலை போல குவிந்து கிடக்கின்றன என்று அதன் சூழலை விளக்கியுள்ளார் அருள்பணியாளர் ரோமனலி. மேலும் அங்கு தொடர்ந்து பெய்யும் மழை ஒருபுறம் ஆசீர்வாதமாக இருந்தாலும், மறுபுறம் அது அதிகமான ஈரப்பதத்தை ஏற்படுத்துவதால் சுகாதாரமற்ற சூழலை ஏற்படுத்துகிறது என்றும், அதேவேளை இடிபாடுகளுக்கு அடியில் சிக்கியிருக்கும் சிதைந்த உடல்களின் நாற்றத்தை அது அதிகப்படுத்துகிறது என்றும் கவலை தெரிவித்துள்ளார். அருள்பணியாளர் ரோமனலி கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதியன்று போர் தொடங்கியதிலிருந்து காசா நகரத்திற்கு திரும்ப முடியாமல் எருசலேமில் தங்கியுள்ள வேளை, அப்பங்கிலுள்ள உதவி பங்குத்தந்தை அருள்பணியாளர் யூசெஃப் அசாத் அவரிடமிருந்தும் மக்களிடமிருந்தும் பெறும் தகவல்களின் அடிப்படையில் சர்ச் செய்திகளுக்கு இந்த நேர்காணலை வழங்கியுள்ளார்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.